இங்க பாரு.
யாத்தையம்மா வெயில படுத்தே. ஆ மஞ்சக்காமலே வந்துடும் போலே அடிக்கிற வெயில்ல. யாத்தே எனக்கு பிடிச்ச மீன் கொண்டு வரேன், உனக்கு பிடிச்ச மீன் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு 6 மணிக்கு போனவங்க மணி 11 ஆயிட்டு எங்கே தான் போய் தொலையுதுகள தெரிய மாட்டேங்குது. தொலைஞ்சு கடுப்பாக தான் வருது. இந்த ஆர்சிபி கப்படிச்சாலும் அடிச்சு வச்சு போகிற வாரம் ஒருத்தன் விடாம கூப்பிட்டு வச்சு அலப்பிக்கிட்டு தெரியுது வேலையா இருக்கு. டேய் அட யாராவது வாங்கடா, இது எங்கனையாவது கிடைக்கும் போய் இழுத்துட்டு வாங்கடா. இதை நம்பி குழம்பு கிழம்புலாம் கூட்டி வச்சு அவளத்தை தூக்கி கீழே ஊற்றிட்டு உட்கார வேண்டியதுதான். இதில் வேற மீன் கறி இல்லைன்னா சாப்பிட்றது கிடையாது. ஒட்டனை குறையா சொல்கிறது தொலைஞ்சு. டேய் அடே
ஏன்க்கா கத்தி கிடக்கிய?
அடே வாங்கடா, குழம்பு கொண்டு இல்லடா, கறிக்கு மீன் கொண்டு வரேன் போனவங்கள காணோம்டா.
என்னாச்சுக்கா? அவரு எங்கேயாவது போயிட்டு பாரு.
எங்கேயும் பார்த்துட்டு வாடா.
அவர் எங்க போக போறாரு? படங்காட்டுல எட்டி பாருங்க. அந்த ஆர்சிபி கப் அடிச்சதை பத்தி அண்ணையா சொல்லி குழம்பிட்டு இருப்பாரு. அவரை பத்தி தெரியாதா?
ஐ பண கலரும் உங்க அண்ணன் கலரும் ஒரே மாதிரி இருக்குமாடா.
கப்பு அடிச்சுதான் அடிச்சிச்சு. வள்ளத்துக்கு போறேன்னு விடுறது இல்ல, காட்டுக்கு போறேன்னு விடுறது இல்ல, விளாட போறேன்னு விடுறது இல்ல. Cup cup cup. சரி வருவாருக்கா, தடப்பாரு பாருங்க. ஒரு சவுண்ட் விடுங்க.
வடுவா என்னது வடுவாவா?
தடப்பாருன்னு சொன்னேன்.
அதுக்கு முன்னாடி சொன்னீங்க.
வருவா? சரி வருவா. எங்க இருக்கு?
டேய் எங்கடா போறா?
என்னக்கா?
கரோட் பேக்கிங் இருக்காக்கு, பேக்கிங்க பின்னாடி பார்த்துக்கலாம்.
ஆமா.
மத்தியானம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வேணும் ஃபஸ்ட். நீ அவளை பார்த்துட்டு வந்துட்டு பேக்கிங் வாங்க, இல்லை அவன்கிட்ட கொடுத்துட்டு போ.
இவர் பேரு வேற இல்லை, எங்கதான் கிடக்காருன்னு தெரிய மாட்டேன். இருங்க, அதை பார்த்து வாரேன். இருக்காரு தனியா உட்காந்துருக்கு. என்ன தனியா உட்காந்துருக்கிய?
என்னடா நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன்டா.
சரி.
செருப்புல முள்ளு குத்தி முத்துட்டு குத்திட்டுறா. இங்கடா காலையிலே பில்ட்ட போட்டுட்டேன் 6 மணிக்கெல்லாம்.
என்னன்னு?
கேட்டா மாமா ஏன்னா இவ்வளோ நாள் மீன் கொண்டு வர்றீங்களே மாமா, ஏன்னா எப்படா சைடில் முள்ளு குத்துச்சு? இங்கேருந்து வரணும் இல்லை இங்கேருந்து வரணும், இங்கேருந்து வருது.
கீழே பார்த்து நடக்கணும்.
எப்பட்றா எனக்காக என்னைக்காவது மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கலாமான்னு கேட்டா.
சரி.
இன்னைக்கு உனக்காண்டி தான் சுமி பிடிச்சிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போனேன்.
ஆ
தூண்டி போடுறேன் கனவா காணாம், வளைய விடுறேன் ராளை காணாம்.
ஆ ஆ
என் பொண்டாட்டி மூஞ்சில எப்படி முழிக்க போறேனோ அவள்கிட்ட என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியாம உட்காந்துருக்கேன்.
இப்ப என்ன எதுவும் பிடிச்சலா இல்லையா?
பிடிச்சேன்டா 2 ஆளு 2 கனவா, என்னத்தை பத்து
ஆ ரெண்டு ஆள் ரெண்டு கனவா. சரி, சுமித்ராக்கா இது போதும். நம்ம அந்த ஊரு
இதோட வாடகைக்கு நான் மூந்தாத்தாவே காலி ஆயிரும்
அவங்களுக்கு மட்டும் இது போதும். நம்ம அந்த ஊருக்கு ஏறி ஏதாவது வச்சு கஞ்சி குடிச்சு முடிப்போம் வாங்க.
அப்படி சொல்றியா?
ஆமா, அவங்க தேடி கத்திட்டு இருக்காங்க. வயிறாதி சண்டை தான் வர பாருங்க இன்னைக்கு உங்களுக்கு அவங்களுக்கும்.
அதாவது சண்டை ஏன்னா 2 பாட்டியும் மோதினா தாண்டா சண்டை, அதை எப்பவும் தெரிஞ்சுக்க.
ஆ சரி பார்ப்போம் போய் வாங்க.
நேற்று கிரவுண்ட் வந்து விழுந்தது ஏக காயம்டா.
பொம்பளைகளுக்கு சொல்லியும் புரிய வைக்க முடியாது. இந்த புருஷன்மார்களை பெரிய மலை மாதிரி நினச்சிக்கிடுவாங்க, ஹீரோ மாதிரி நினச்சிக்கிடுவாங்க. சினிமாவில் மட்டும்தான் நம்ம எல்லாத்தையும் சாதிக்க முடியும். ரியல்ல எல்லாம் பில்டப் மட்டும் தான் விட முடியுது. வேற ஒன்றும் நடக்காது, அதை புரிய வைக்கவும் முடியாது. ஒரு நேரம் பொய் சொன்னா, ஒரு நேரம் ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு ஒரு மாசமா அதுக்காண்டி போராடணும். என்ன வாழ்க்கைடா சுமே.
பைய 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 கையை வலிச்சிட்டு போகுது. எவ்வளோ பெரிய மீன்!
எவ்வளோ பெரிய மீனா?
ஆ.
ஆண்டி, உங்களுக்கு நக்கலா தான் தெரியும். கஷ்டப்பட்டு புடிச்சிட்டு வர்றானே மாமா, ஏதாவது கொண்டு வர்றானேன்ற ஒரு பெருமையெல்லாம் பட தெரியாத. உங்க மனசுக்குள்ள ஹீரோ வச்சுட்டு வெளியில எங்களை சோக்கராக்கி விட்டுருவீங்க.
அந்த பெருமையை கொஞ்சம் கையில கொடுங்களேன். வீட்டுல எத்தனை பேர் இருக்கோம்?
வீட்டுல இருக்கிறவங்களுக்காண்டி செய்யலைனா உனக்காண்டி செஞ்சுட்டு வந்திருக்கேன்.
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரட்டி வரட்டி பொறிக்க தட்டில் வைக்க சுத்தி நின்று மாந்து மாந்து பார்த்துட்டு சாப்பிட்டுருங்க.
உனக்காண்டி புடிச்சிட்டு வந்திருக்கேன். நீ மட்டும் சாப்பிடு. இந்த அவனுக்கெல்லாம் வந்துக்கிட்டு அடுப்பு கறி அள்ளி கொடு, அடுப்பு கறி அள்ளி
சரியா வரட்டி வந்துடும்.
போட்டோ அடிச்சு கொடுக்கணும்.
கொடு. கொலைகேசில் உள்ள இருக்குமோ? சரி, வாங்க வாங்க வாங்க.
சாவலை வெட்ட சொல்லிட்டு.
டேய், இப்போ நான் சாவாலை வெட்டுன்னு சாவாலை இருக்கு, சாவாலை வெட்டிட்டியா?
சரி கத்தாதே.
வெட்டிட்டியா?
அது இப்படித்தானே போறேன்னு.
கொண்டா.
சுமித்ரா கனவா இறாலு யாருக்கு?
ஆமா, கனவா ஒரு ஆளு கிலோ கணக்கா இருக்குல்ல.
கணக்காக இருந்தாலும் நீ சின்ன பிள்ளைங்க வேற இல்லை, அப்போ நம்மளுக்கு தானே.
அது எப்படி?
பதினாலாம் வீட்டுக்குள்ள ஆடுறாடா அது.
ஏ
அப்படி இப்படி வச்சு இழிய ஓடு.
தெரியும்டா, ஆனா முடியலடா என்னால. ஆத்தி,
இந்த அச்சு போட்டு விட்டு போய் அது காட்டிய
மை வேற. ஆ போட்டா மாமா இதை கடலுக்கு எடுத்துட்டு போங்க.
அம்மா தான் போட்டு. அது வந்து கம்பு குச்சி ஊண்டி
கரையை வரக்கூடாது. ஆனா எடுத்துட்டு போனா கரையை வரக்கூடாது.
ஆ
அதில் மிதக்க விடுவேன். சூப்பராக இருக்கு.
இதுல எங்க உட்கார முடியும் நீங்க?
இவனுக்கு ஏற்கனவே எங்களை பண்ணி போட்டிருக்கு மறுபடியும்.
மைய கலக்கிட்டாடா
ம் கலங்கிடுச்சு. கலங்கி தான் ஆல்ரெடி இருக்கு. நான் கலக்கல,
மொத்தம் எங்க சரியா இருக்கும்.
பாருங்க.
நான் கலக்கல, ஆல்ரெடி கலங்கி தான் இருக்கு.
இது ஒரு சின்ன மைய வந்துட்டு
கடலையே கலக்கும் கனவா. யாராவது இவன் எதிரி வந்தான்னா டொமார்னு அந்த இடத்துல மைய பரப்பி விட்டுட்டு பிச்சுட்டு ஓடி போயிடுவான்.
சோத வச்சு பார்க்க போலையாடா.
நானடா அத்தாச்சி அதான் ஆச்சாச்சோ.
ப்ரோ.
அது நல்லா தொடச்சு போடு.
இன்னும் சரி பண்ணணும். ஆமா,
இது மட்டும் கனவா கொஞ்சம் கூட இல்லையாடா? கொஞ்சம் இருந்துச்சுடா.
இல்லை ப்ரோ.
ஆ
அதான் கனவா.
இப்போ 1-2 நாள்
எது கனவா?
அந்த
யாருக்கிட்ட வந்தது?
ஸ்ட்ரைக்கு முடியட்டும், நிறைய
கனவா கொஞ்சம் இருந்துச்சுடா.
எங்க இருந்துச்சு?
வரும்.
இருந்துச்சு பாரு.
ப்ரோ, அதான் ப்ரோ நல்லா போட்டு விட்டேன் ப்ரோ.
திங்க முடியாத அளவுக்கு நிறைய கிடைக்கும். ஸ்ட்ரைக் முடிஞ்சிட்டுனா
கால் கிலோ இருந்துச்சு.
அவ்வளோ, இன்னும் ஒரு 10 நாள் தான்.
கால் கிலோ கேட்டதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னு சொல்லி போட்டு விட்டேன் ப்ரோ.
10 பத்து நாளுக்கு வெயிட் பண்ணணும்.
ஒரு ஆளாக சாப்பிட்லாம்.
ம் கனவா வெட்டியாச்சு. இது கொஞ்சம் மீனாக அஞ்சாச்சு. சேர்த்தே போட்டு உடச்சி சமைக்கணும்.
மீனையும் கனவாவும் வந்து நம்ம பொரிக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி, பொரிக்கிற மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் போட போகிறோம். நல்லா பார்த்துக்கிடுங்க. அதே தான், வேறு எதுவுமே இல்லை. ஆனால் குழம்பு பொடியோடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பொரிக்கிற பொடி போட்டுக்கிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. இது கல் உப்பு வந்து இடி இடின்னு இடிச்சிட்டோமே, அதனால தான் உப்பு ஈரமாக தெரியுது. இறங்கிடலாமா? தோசைக்கல்ல வச்சு கல் சூடாயிருச்சு. நல்லா எண்ணெயை வந்து சுற்றி விட்டுட்டு கனவா போட போகிறோம். கனவா பொரிக்கிறதுல ஒரு சங்கடம் இருக்கும். என்னென்னா கனவா பொரிக்கும் போது எப்பவுமே சடா சடான்னு தெரிக்கும்.
அதான்
இருந்தாலும் கனவா பொரிச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
தட்டை போட்டு மூடிட வேண்டியது.
நல்லா மூடிடணும். அதோட தண்ணி விட்டுரும்.
இதானே முடியப்ப.
மூடிலாம் வைக்க மாட்டோம். நல்லா வெந்ததுக்கப்புறம் மூடலாம். வேகிறதுக்கு முன்னாடி இப்போ மூடி வச்சோன்னே தண்ணி விட்டுரும். கனவா தண்ணி விட்டு என்ன ஆகும் தெரியுமா? கிரேவி ஆயிடும்.
சரி, இந்த மாதிரி வச்சுட்டு அப்புறம் தள்ளி போக சொல்லிடு.
ம் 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 ஆமாம், வீட்டை பூட்டிட்டு வெளியே ஓடிடுங்க.
இந்த மாதிரி வச்சுட்டு தள்ளி போக சொல்லிடு.
கொஞ்ச நேரம் கழிச்சுதான்.
இந்த மாதிரி பொரிக்கும்போது காணா பொரிக்கும். கை காலை தெரிச்சுட்டுனா அப்புறம் அவன் கையெல்லாம் பொரிச்சுக்கலாம். டம்மு டம்முன்னு வெடிக்கும்.
கமான் வந்துடும். நீ பொரிச்சியே, நான் உன்னைய பார்த்து நான் பொரிச்சேன், கைகாலெல்லாம் வெடிச்சிட்டு என்ன நீ மக்களுக்கு நல்லா சொல்லிக் கொடு.
ம். கொஞ்சம் கவனமாக பொரிங்க. சில இது டம்மு டம்முன்னு வெடிக்கும். பொரிச்சிட்டிங்கன்னா செம்ம
கனவா அடியோ திருப்பி விரட்டி போடும்போது எச்சி ஊறும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
முடியல.
கனவாவை என்ன கிரேவி எது அது இதுன்னு பண்ணாலும் இந்த ராவா மசாலா போட்டு பொரிக்கிற டேஸ்ட் இருக்கே.
இந்த வெடிக்குது.
வெடிக்கும், வெடிக்காமலாம் இருக்காது. மூடி வச்சிட்டோம்னா தண்ணி விட்டுரும். அதனால மூடி வைக்கக்கூடாது. வெடிக்குதேன்றதுக்காக மூடிலாம் வச்சிடக்கூடாது, தண்ணி விட்டுரும், நல்லா இருக்காது. அவ்வளோதான். நீ சாப்பிட்டியா? ஒன்று நல்லா இருந்துட்டோ?
ம் ம்.
எடுத்துருவோமா? ம். அடுத்து வேற மீன் வேற பொரிக்கணும்.
மழையாக தான் இருந்துச்சு. பாய் இல்லாட்டி சோத்தை இறக்கி போட்டோம்னா.
சோத்தை விறகு போட்டோம்னா அடுத்த மீனை பொரிக்க முடியாது.
என் மனைவிக்காண்டி காலையில புடிச்சிட்டு வந்த கனவாவை
நீங்கள் சமைச்சிருக்கணும்.
நான் சமைச்சா நீ சாப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியும். நீ சாப்பிடவும் செய்யணும். நான் பிடிச்சிட்டு வந்ததை என் கையால உனக்கு பரிமாறி இன்னைக்கு உன்னை சாப்பிட வச்சு அழகு பார்க்க போறசுமே.
ஊரில் மக்கள் வாழணும். சுனாமி எடுத்துடாம பக்கத்துலேயே கடல் இருக்கு.
விடு விடு. அதாவது இது ரசம் கிடையாது,
புளி ரசம்
பாசம் சொல்ல வர்றேன். ஐயோ, அதாவது இது கனவா கிடையாது, என்னது அன்புன்னு சொல்ல வர்றேன்.
சாப்பிடு.
என்ன சுமி, அவன் டேஸ்ட் பார்க்க கொண்டு டேஸ்ட்.
தின்னு தின்னு கொடுத்துட்டு டேஸ்ட் பார்க்கலாம்.
சரி, நீனே டேஸ்ட் பாரு.
ம்.
ஆமா, உனக்காண்டி கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வந்தேன்.
இது நீங்கள் சமைச்சு என்னை உட்கார வச்சு போட்டு கொடுத்து நான் செய்யணும்.
ஆ சொல்லு, எப்படி இருக்கு?
வேண்டாம்னா எப்பன்னு சொல்லுவேன். எம்டன் மகன் கதை தெரியுமா?
எப்படி இருக்கு? ஆ நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு. நான் பொரிச்சதுதான், நீங்கள் தான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவேன்.
இல்லை இல்லை, இது வந்துக்கிட்டு என்னோட மனைவிக்காக உள்ளது. ஒரு அருமையான சாப்பாடு இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்காங்க. அதையும் அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டாங்க. நம்மளும் சாப்பிட போகிறோம். நம்ம ரெகுலராக சாப்பிட்டு சொல்கிறதானே. இன்னைக்கு அவங்களும் சாப்பிட பார்த்து நம்ம அழகு பார்ப்போம். சாப்பிடு சார்.
ஏன் பாக்கத்து ஓவரால பொரிக்கிறாங்க, பயமா வேற இருக்கு.
எப்படி இருக்கு சுமி?
நல்லா இருக்கு.
இந்த மாதிரி உங்கள் மனைவிக்கு நீங்கள் விருப்பப்பட்டு என்னைக்காவது ஒன்று கொண்டு வந்து இந்த மாதிரி அன்பா ரெடி பண்ணி சாப்பாடு கொடுத்துருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு மேலே இவ்வளோ பேச விட்டாலும் ஏதாவது பேசுவா. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நீங்க ஏன் சாப்பிடல, சாப்பாடு கேவலமா இருக்கான்னு கம்மல்ல கட்டுருவாங்க நம்ம.
மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய். ஏய்.